அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சிஅனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய இலக்கண தகவல்கள் தொடரில் அயல் நாட்டார் குறிப்புகள் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், முக்கியமான வினாக்கள் இருக்கின்றன, அதனால் சரிங்களா? நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப அயல் நாட்டார் குறிப்புகள் அப்படின்னு சொல்லி சொன்னா ரெண்டு விதமா நம்ம எடுத்துக்கணும். இப்ப அதாவது நம்ம நாட்டுக்குள்ள வந்திருந்து நம்ம நாட்டை கண்டு தம்முடைய நூலில் இங்கே எழுதி வைத்து விட்டு செல்பவர்கள், அதாவது இந்தியாவுக்குள்ளேயே தமிழ்நாட்டுக்குள்ளேயே அந்த குறிப்புகளை எழுதிவிட்டு செல்பவர்கள், அல்லது இங்க வந்து பார்த்து விட்டு இதன் மூலமாக வாணிகம் பிற அரசியல் தொடர்பு இதுவாக இருந்து தம்முடைய நாட்டிற்கு சென்று அவர்கள் எழுதுகின்ற குறிப்புகள். ஆக அயல் நாட்டார் குறிப்புகள் என்று இந்த மாதிரியான வகைப்படும் இப்ப. சரிங்களா? இப்ப முதல் வினா, ஆராய்ச்சிக்கு உரிய மூலங்கள் என்று எவற்றை குறிப்பிடுகின்றார் மா. இராசமாணிக்கனார்? தமிழ் இலக்கண இலக்கியம், சமகால இலக்கியம், கல்வெட்டுகள், கட்டடம் முதலியன, வழக்காற்றில் உள்ள சான்றுகள், அயல் நாட்டார் தமிழகம் பற்றி எழுதியிருக்கின்ற குறிப்புகள், அதாவது அவர் குறிப்பிடுவது. சரிங்களா? அடுத்த வினா, தமிழ் நூல்களில் இல்லாதவை என்று எந்த குறிப்புகளை இராசமாணிக்கனார் காட்டுகின்றார்? பிற்கால சோழர் காலத்தில் தமிழகத்தை பார்வையிட்ட மார்க்கோபோலோ என்கின்ற மேநாட்டு யாத்திரியர், சீன அரசியல் தூதர்கள் எழுதி வைத்த குறிப்புகள், இவற்றுள் பல இந்த இரண்டுல சரிங்களா தமிழ் நூல்களில் இல்லாதவை என்று அவர் குறிப்பிடுகின்றார். சரிங்களா? அடுத்ததாக விஜயநகர ஆட்சி காலத்து குறிப்புகள். விஜயநகரத்துக்கு வந்து தங்கியிருந்த அப்துல் ரசாக் முதலிய அயல்நாட்டு தூதர் மற்றும் அறிஞர்கள் எழுதி வைத்த குறிப்புகள் தான் விஜயநகர ஆட்சி காலத்தை நமக்கு குறிப்பிடுகின்றன. அடுத்ததாக நாயக்கர் காலத்து குறிப்புகள். நாயக்க மன்னர் காலத்தில் வாழ்ந்த பாதிரிமார்கள் அந்த அரசர்களை பற்றியும் நாட்டு நிகழ்ச்சிகளை பற்றியும் கூறியிருக்கின்ற குறிப்புகள். சரிங்களா? அடுத்த வினா, கிபி முதல் 2 நூற்றாண்டுகளின் நிகழ்வுகளை நாம் அறிவதற்கு உதவும் குறிப்புகள் யாவை? பிளைனி, தாலமி இவங்க ரெண்டு பேரும் நம்ம நிறைய வினாக்கள்ல பார்த்திருக்கின்றோம். இந்த இரண்டு யாத்திரையர்கள் செய்த குறிப்புகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது பயன்படுகின்றன. அதே மாதிரி பெரிப்ளூஸ் என்கின்ற நூலின் ஆசிரியர் தாம் நேரில் கண்ட தமிழகத்து கடல் வாணிகம் பற்றி அவர் கூறியிருக்கின்றார். தமிழ் அரசை பற்றி தாம் கேட்டவற்றையும் அவர் கூறியிருக்கின்றார்.
யுவான் சுவாங் போன்ற சீன யாத்ரீகர்கள் கிபி 7ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டை நேரில் பார்த்த பல விவரங்களையும் குறிப்புகளாக எழுதி கொடுத்திருக்கின்றனர். ஆக இந்த குறிப்புகள் எல்லாமே நமக்கு கிபி முதல் 2 நூற்றாண்டுகளின் நிகழ்வுகளை அறிவதற்கு உதவுகின்றன. இப்ப நீங்க ஒரு இதை கவனிக்கணும். இந்த வினா வந்து அதாவது இந்த குறிப்புகளை அறிவதற்கு உதவுவன அப்படின்னு சொல்லி சொன்னாலும் பிளைனியும் தாலமியும் எப்ப வந்து போனாங்க அப்படிங்கிறது கிபி முதல் 2 நூற்றாண்டுகள். அந்த மாதிரி பெரிப்ளூஸ் அப்படிங்கிற அறிஞர், அப்ப யார் எந்த காலத்துக்குள் வந்து போனார்கள் என்கின்ற அந்த ஒரு இன்னொரு கருத்து நமக்கு கிடைக்கின்றது பாருங்க. சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா, கிமு 3ஆம் நூற்றாண்டு அறிய உதவுவனவாக மா. இராசமாணிக்கனார் எவற்றை குறிப்பிடுகின்றார்? சேர, சோழ, பாண்டியர் பெயர்கள் காணப்படுகின்ற வடமொழி நூல்கள் மற்றும் அசோகன் கல்வெட்டுகள் உதவுகின்றன என்று அவற்றை குறிப்பிடுகின்றார். அயல் நாட்டார் குறிப்புகள் குறித்து எந்த நூலில் மா. இராசமாணிக்கனார் குறிப்பிடுகின்றார்? மா. இராசமாணிக்கனார் தமது தமிழ்மொழி இலக்கிய வரலாறு என்கின்ற நூலில் சங்ககால இலக்கியத்திற்கு இந்திய வரலாறும் இலங்கை வரலாறும் அயல் நாட்டார் குறிப்புகளும் துணை செய்கின்றன என்று விளக்கப்பட்டுள்ளதாக அவரே அந்த நூலினுடைய முன்னுரையில் கூறுகின்றார். சரிங்களா? P. T. S. Ayyangar அவர்கள், அதாவது PT Srinivasa Iyengar, நினைவு இருக்குங்களா? அவர் வந்து the history of the Tamil அப்படிங்கிற நூல்ல சங்கம் பற்றிய கருத்தினை கூறியிருப்பார். மிகவும் முக்கியமான ஒரு நபர்ப்பா. சரிங்களா? இது குறித்த வீடியோ வந்து நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? என்ற நூலில் தரும் தமிழர் வாணிகம் குறித்த தகவல்கள் என்னென்ன? அதாவது தமிழ்நாட்டிலிருந்து திமிழுடைய எருதுகள் பாரசீக வளைகுடா மற்றும் ஆப்பிரிக்காவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டன. பொனீசியருடைய கப்பல்களில் சேர நாட்டு மிளகு ஏற்றுமதி ஆகியது. அக்காலத்தில் ஏடன் என்பது சிறந்த துறைமுக பட்டினமாக இருந்தது. தமிழ் வாணிகர்கள் கொண்டு சென்ற பொருள்களை அரேபியர்கள் ஏடன் என்ற துறைமுகத்தில் பெற்று ஆப்பிரியருக்கு விற்றனர். எப்படி பாருங்க, அரேபியர்கள் நம்மட்டிருந்து வாங்கி ஆப்பிரியர்களுக்கு விற்றிருக்கின்றனர். பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஏஜென்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவர்கள் செயல்பட்டிருக்கின்றார்கள். அடுத்த வினா, பண்டைய காலத்து இலங்கையின் பெயர் என்ன? அப்பெயரை அயல் நாட்டார் எவ்வாறு வழங்கினார் என்னும் தகவல்களை தருபவர் யார்? பண்டைய காலத்து இலங்கையின் பெயர் தாம்பன்னி. அதை அயல் நாட்டார் தாப் ரொபேன் என்று அழைத்தனர். சரி, இந்த குறிப்பு நம்ம எங்க பார்க்கலாம் அப்படின்னா ஹிஸ்டரி ஆஃப் the Ceylon என்னும் நூலின் வழியாக சாணக்கியன் என்பவர் தருகின்றார். சரிங்களா? சரி, சாணக்கியன் என்பவர் யார்? அவருடைய வேறு பெயர் என்ன? வட இந்தியா முழுமையும் வென்ற சந்திரகுப்த மௌரியனின் அமைச்சன் இந்த சாணக்கியன். இவரது வேறு பெயர் கௌடில்யன்.
சரிங்களா? முதலில் இலங்கையோடு குதிரை வாணிகம் செய்தவர் யார்? தமிழர்கள். இலங்கையிலிருந்து அனுப்பப்பட்ட பொருள்களுக்கு ஈடாக அயல்நாட்டார் எவற்றை கொடுத்தனர்? பாருங்களேன், அங்கிருந்து பெற்ற பொருள்களுக்கு எவற்றை கொடுத்தனர்? பொன், வெள்ளி, செம்பு, கண்ணாடி, பவழம், மதுவகைகள், குதிரைகள், பல வகைப்பட்ட போலி ரத்தினங்கள், உயர்ந்த வகை மட்பாண்டங்கள் முதலானவற்றை எல்லாம் அவர்கள் கொடுத்தனர். சரிங்களா? கிமு முதல் நூற்றாண்டில் ஹிப்பாலஸ் என்பானின் கண்டுபிடிப்பு யாது? இந்த ஹிப்பாலஸ் என்பான் கிரேக்க அறிஞன். அவர் என்ன கண்டுபிடித்தார்? பருவ காற்றுகளின் துணையை, அதாவது பருவ காற்றுகளை பற்றி கண்டறிந்தவர் இந்த ஹிப்பாலர் தான். அதாவது தென்மேற்கு பருவக்காற்று, குறிப்பா சொன்னோம்னா தென்மேற்கு பருவக்காற்றினை கண்டறிந்தவர் அவர் தான். அதே சமயத்துல அவர் என்ன செய்யறார் அப்படின்னா, இந்த பருவக்காற்றுகளின் துணையை கொண்டு செங்கடலிருந்து இந்திய பெருங்கடல் வழியாக இந்தியாவிற்கு கப்பல்களை எளிதில் செலுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார் பாருங்க. அவ்வளவுதான், எல்லாமே அதன் வழியாக வர துவங்கின. சரிங்களா? ஹிப்பாலஸ் கண்டுபிடிப்பின் விளைவு யாது? கிரேக்கர்களும் ரோமர்களும் அவர் சொன்ன அந்த வழி, இந்திய பெருங்கடல் வழியாக அந்த வழியினை அவர்கள் பயன்படுத்தி கொண்டனர். உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 2 பதிவுகளுக்கு முன்னால கே. கே. பிள்ளையினுடைய பதிவுல நம்ம பார்த்தோம். ஒரு நெடுஞ்சாலையாக அது அமைந்தது என்று நாம் படித்திருக்கின்றோம். அதே போலதான் இதுவும். இலங்கைக்கும் மேல் நாடுகளுக்கும் நேரான கடல் வாணிக தொடர்பு ஏற்பட்டது. ஆயினும் தமிழகத்து துறைமுக நகரிலிருந்து இலங்கை பொருள்கள் மேல்நாடுக்கு அனுப்பப்பட்டன. தமிழ் வாணிகர்கள் ஆமை ஓடுகள், மெல்லிய ஆடைகள் முதலிய ஈழ நாட்டு பொருள்களை வாங்கி அயல் நாடுகளுக்கு அனுப்பி வைத்தனர். சரிங்களா? அப்ப இந்த மாதிரியான வாணிக தொடர்பு இருந்திருக்கிறதுனால இலங்கையை பற்றி அயல் நாடுகள் அறிந்து கொள்ள தொடங்கின. சரிங்களா? அடுத்து பிளைனி தாலமின்னு சொன்ன அந்த தாலமியை குறித்து இந்தியாவையும் இலங்கையையும் கிபி 2ஆம் நூற்றாண்டில் அறிந்த தாலமி இலங்கையை பற்றி எழுதியிருக்கின்றார். சரிங்களா? பெரும்பாணாற்றுப்படை கூறுகின்ற அயல்நாட்டு வாணிகம் குறித்த தகவல். நமது சங்க இலக்கியங்கள் பலவும் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த கடல் வாணிகம் குறித்து, அயல்நாட்டு வாணிகம் குறித்து எழுதியிருக்கின்றன, தகவல்களை அள்ளி தருகின்றன. அதன்படி பார்க்கும் பொழுது பெரும்பாணாற்றுப்படை தருகின்ற தகவல், தொண்டை நாட்டு துறைமுக நகரங்களுக்கு அயல் நாடுகளிலிருந்து குதிரைகள் வந்தன. அந்த குதிரை என்பதை அவர்கள் புரவி என்று கூறுவார்கள். இதெல்லாம் பெரும்பாணாற்றுப்படையில் காணப்படுகின்றது. சரி, அந்த வரி என்னங்கம்மா? பால் கேழ் வால் உழை புரவியொடு வடவளம் தரும் நாவாய் சூழ்ந்த நளிநீர் படப்பை. நாவாய் என்றால் கப்பல், புரவி என்றால் குதிரை. சரிங்களா? வால் உழை புரவி அப்படின்னு சொல்லி சொன்னா நல்ல நீண்ட வாலினை உடைய குதிரை என்று பொருள். சரி, இதனுடைய பொருள் என்ன சொல்கின்றது பெரும்பாணாற்றுப்படை? வெள்ளிய நிறத்தினையும் வெள்ளிய தலையாட்டத்தினையும் உடைய குதிரைகளோடு வடதிசை நாட்டின் நுகர்பொருள்களையும் கொண்டு வரும் மரக்கலங்கள் நிறைந்த பெருமை மிக்க கடற்கரை பக்கம்தான் நம்முடைய தொண்டை நாட்டு துறைமுகம் என்று பெரும்பாணாற்றுப்படை கூறுகின்றது. சரிங்களா? கடல் வாணிக வரலாறு குறித்து ராசமாணிக்கனார் கூறும் கருத்து. உள்நாட்டு வாணிகம் கடல் வாணிகத்தில் சிறந்து விளங்குகின்ற நாடுதான் நாகரிக நாடு என்று கருதப்பட்டது. இரண்டாவதாக ஒரு நாட்டு செல்வ வளத்தை கணிக்கும் அளவுகோலாக அந்த கடல் வாணிகமானது கருதப்பட்டது. கிமுக்கு அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே பல நூற்றாண்டுகளிலேயே முன்னாலேயே தென்னிந்தியர்கள் கடல் வாணிகத்தில் சிறந்திருந்தனர் என்று அயல்நாட்டார் எழுதி வைத்த குறிப்புகள் கொண்டு நாம வந்து இந்த கடல் வாணிக வரலாற்றை அறியலாம் என்று ராசமாணிக்கனார் அவர்கள் கூறுகின்றார். மலேசியாவுக்கும் தமிழர்களுக்கும் அரசியல் தொடர்பு இருந்ததாக குறிப்பிடுபவர் சோலை இருசன் அவர்கள் மலேசிய தமிழ் புரவலர்கள் என்கின்ற தம் நூலின் மூலமாக தெரிவிக்கின்றார். சரிங்களா? இன்னும் நிறைய அறிஞர்கள் எழுதியிருக்கின்றாங்கப்பா. அதெல்லாம் வந்து அடுத்தடுத்து வருகின்ற பதிவுகளில் நம்ம பார்க்கலாம்ப்பா. இது முக்கியமான நூல்ன்றதுனால இங்கே சுட்டப்பெற்றது. சரிங்களா? அடுத்து தமிழகத்துக்கென தனிப்பட்டதொரு நாகரிகமும் பண்பாடும் வளர்ந்து வந்துள்ளன. அவை கடல் கடந்து சென்று அயல் நாடுகளிலும் பரவியுள்ளன. எனவே அவற்றின் சிறப்பை எடுத்து விளக்குவதை இந்த நூலின் சீரிய குறிக்கோளாக கொண்டுள்ளேன் என்று கூறியவர் எந்த நூலில் கூறியிருக்கின்றார்? கே. கே. பிள்ளை அவர்கள் தம்முடைய தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் என்கின்ற நூலில் இந்த கூற்றினை அவர் கூறுகின்றார். சரிங்களா? பண்டைய தமிழரின் வாழ்க்கை வரலாறுகளை ஆராய்ந்து அறிவதற்கு உதவியாக இருப்பவை என்று எவற்றை கே. கே. பிள்ளை கூறுகின்றார்? புதைப்பொருள்கள், சங்க இலக்கியங்கள், புராணங்கள், சமய இலக்கியங்கள், கல்வெட்டுகள், நாணயங்கள், கடிதங்கள், முஸ்லிம் வரலாற்று ஆசிரியர்களின் குறிப்புகள், அறிக்கைகள், பிரிட்டிஷ் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனிகள் மற்றும் அரசாங்கங்கள் அவற்றின் ஆவணங்கள், டச் போர்ச்சுகீசிய பாதிரிகளின் நாட்குறிப்புகள், அயல்நாட்டு வரலாற்று நூல்களில் காணப்படும் குறிப்புகள், முக்கியமாக புதுச்சேரி ஆனந்தரங்கம் பிள்ளையின் நாட்குறிப்பு போன்ற ஆவணங்களே இந்த மாதிரி தமிழர்களின் வாழ்க்கை வரலாற்றை அறிய உதவுகின்றன என்று கே. கே. பிள்ளை கூறுகின்றார். சரிங்களா? தமிழகத்தில் அயல்நாட்டு வாணிகம் எப்பொழுது முதல் நடைபெற்று வந்ததாக கே. கே. பிள்ளை கூறுகின்றார்? கிமு 7ஆம் நூற்றாண்டிலிருந்து. பாம்பு பற்றி அயல்நாட்டு அறிஞர் ஸ்டாபோ தரும் தகவல் யாது? இந்தியாவிலிருந்து இறக்குமதியான 9 அடி நீளமுள்ள நல்ல பாம்பு ஒன்றை எகிப்தில் கண்டேன். அப்ப பாருங்களேன், ஒரு ஸ்டாபோ வந்து இந்தியான்றாரு, எகிப்துன்றாரு. அப்ப எந்த நாட்டிலிருந்து இறக்குமதியாகி எந்த நாட்டுல அவர் பார்த்திருக்காரு பாருங்களேன். இதான் அயல் நாட்டார் குறிப்புன்றது இதுதான். சரிங்களா? அப்ப நாடு விட்டு நாடு சென்றாலும் அது பற்றிய ஒரு குறிப்பினை தருகின்றார்கள் அல்லவா, அதான் அயல் நாட்டு குறிப்புகள். சரிங்களா? இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தோம்னாக்கோ ஒவ்வொரு வெளிநாட்டு அறிஞர்கள் பிளைமி, தாலமி முதலான அயல்நாட்டு அறிஞர்கள், அவர்கள் பற்றிய குறிப்புகள், அது தவிர அவர்கள் தந்த குறிப்புகள் பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம்பா. சரிங்களா? இன்னும் இது போன்ற குறிப்புகள் நிறைய இருக்கின்றனப்பா, அயல்நாட்டார் குறிப்புகள். அவற்றை அடுத்தடுத்து வருகின்ற பதிவில் நாம் காண்போம். மேலும் இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.